ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்க்க போறீங்கன்னா, மீஷோல ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம், வீட்டுக்கு தேவையான பொருள். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, ஆல்ரெடி பிரிச்சுட்டோம். பிரிச்சு நாங்கள் பார்த்துட்டோம். பாருங்க, பிரிச்சு காமிக்க முடியல, பிரிச்சு நாங்கள் பார்த்துட்டோம். என்னன்னு பார்க்கலாம். தட்டாய், இது என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? கண்டுபிடிச்சு சொல்லுங்க. வடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வடை சுரண்ட கரண்டி தான் எடுத்திருக்கோம் நாங்க. இது ரொம்ப நாள் வாங்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. அது உடஞ்சிருச்சு. சரி, மீஷோல வந்து ஆர்டர் பண்ணி எடுத்தோம். ஒண்ணுக்கு ரெண்டு கரண்டி எடுத்தோம். நல்லா இருக்கு, குவாலிட்டியா இருக்குங்க. பாருங்க, நல்லா இருக்கு, குவாலிட்டியா இருக்கு.
இங்க பாருங்க, இது வாங்கினா இது ஃப்ரீயா, இது வாங்கினா இது ஃப்ரீ.
அதோட குட்டி கரண்டி இங்க பாருங்க, ஆஃபர்ல தாங்க நாங்க வாங்கினோம். இங்க பாருங்க, நல்லா இருக்கா? பெருசு, சின்னது, இது குட்டி, நல்லா இருக்குங்களா? ஒரு வாங்கினோம்.
நல்லா இருக்குங்க.
அடுத்தது வந்து டீ இது வாங்கணும், டீ பேஷன்.
அடுத்தது வந்து எல்லாம் கலைச்சி வச்சாச்சு. கலைச்சி எல்லா பசங்களாம் பார்த்துட்டாங்க. நல்லா இருக்கு ப்ராடக்ட், நல்லா இருக்கு. இந்த காசுக்கு இந்த பொருள் ஒர்த்தானா ஒர்த்து தாங்க. நல்லா இருக்கு, செம ஒர்த்து தான்.
செம்ம வருத்தங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து நம்ம சேனல் பேர் சொல்லி
இங்க பாருங்க, பிளேட்டும் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு பாருங்க. பிளேட்டும் நல்லா இருக்கு, கப்பும் நல்லா இருக்கு, குவாலிட்டியா தான் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் நீங்க வந்து
இந்த காசுக்கு கரெக்ட் தாங்க. இருக்கா பாருங்க, அழகா இருக்குல்ல குட்டி கப்பு. டீ ஊத்தி இப்படியா வச்சு எடுத்துக்குவோம். குடிங்க, தாங்க, இந்தாங்க, நீங்க குடிங்க டீ.
நீங்கள் டீயே போடல, நீங்கள் எப்படிங்க குடிக்கிறது?
நல்லா இருக்கு ப்ராடக்ட், நல்லா இருக்கு. இந்த காசுக்கு ஒர்த்தானா ரொம்ப ரொம்ப ஒர்த்து தாங்க. இந்த காசுக்கு நல்லா இருக்கு.
அதை 10 நிமிஷம் சொல்லி வேட்டுங்க.
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா,
சொல்லாத.
சொல்ல அடுத்தது இந்த ப்ராடக்ட் தாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கெஸ் பண்ணுங்க. இவ்வளோ பெருசா இருக்கு, கெஸ் பண்ணுங்க. எப்படி எடுக்கிற வீடியோ? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா செப்பல் ஸ்டாண்டு தாங்க. செப்பல் ஸ்டாண்டை ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசையாக இருந்தது. சரி, ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. இது ஃபிட் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். கட் பண்ணு, இரு. இங்க பாருங்க, நல்லா இருக்கு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜூம் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தனியாக நெட்டு போல்ட்டுலாம் நம்ம வாங்க தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ்.
இதுலயே கொடுத்துருக்காங்க.
இதுலேயே நெட்டு போல்ட்டு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வச்சு நம்ம இதை வச்சு நம்ம வந்து இது ஃபிட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, தெரியுதா? இருங்க, உங்களுக்கு பிரிச்சு காமிக்கிறேன்.
இருங்க, உங்களுக்கு தனியா பிரிச்சு காமிக்கிறோம். கட் பண்ணு.
பிரிச்சுக்கலாம்.
காசுக்கு ஒருத்தானா ஒருத்து தாங்க, கொடுக்குற காசுக்கு ஒருத்துங்க. ஓகேனா
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நெட்டு போல்ட் எல்லாமே அதிலே இருக்குது. இப்போ நம்ம ஃபிட் பண்ணிடலாம்.
நம்மளே ஃபிட் பண்ணிக்கலாங்க. எங்கள் ஃபேஸ் தெரியல, கட் பண்ண முழுசாக.
இப்போ நான் ஃபிட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு.
நான் போட்டிருக்கேன் பாருங்க நெக்லஸ்ஸு, மீஷோவில் தான் வாங்கினது. நல்லாயிருக்கு ப்ராடக்ட்டு, சூப்பராக இருக்குது. ஃபைனலாக ரெடி ஆச்சு செப்பல் ஸ்டாண்டு. நல்லா இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஹாட் ஃபீட் எப்படி இருக்கு பாருங்க. இப்போ என்ன இந்த ட்ரெஸ்ஸு மீஷோவில் தான் எடுத்தது. நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. நல்லா இருக்கா?